நம் இந்திய நாட்டின் அரசு விடுமுறை அப்படின்னு பார்த்தா மூன்று விடுமுறைகள். ஃபர்ஸ்ட் குடியரசு தினம், இரண்டாவது சுதந்திர தினம், மூன்றாவது காந்தி ஜெயந்தி. இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறது ஜனவரி 26 குடியரசு தினத்தை நம்ம நெக்ஸ்ட் பள்ளியில் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஜனவரி 26 1950வது வருஷம் நம்ம இந்திய நாட்டின் அரசியலமைப்பு சட்டமாக கொண்டு வந்தோம். அரசியலமைப்பு சட்டத்தின் தலைவர் யாரு அப்படின்னு பார்த்தா நம்ம டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். அரசியலமைப்பு சட்டத்தில் முக்கியமாக என்ன கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தா நீதி, சமத்துவம், சகோதரத்துவம், சுதந்திரம், இது எல்லாமே நம்ம அரசியலமைப்பு சட்டத்தில் முக்கியமான கருத்துக்கள். நம் இந்திய நாட்டின் முதல் குடியரசுத் தலைவர் யாருன்னு பார்த்தா ராஜேந்திர பிரசாத் அவர்கள். தேசிய கொடி வந்து எங்க ஏத்துவாங்க அப்படின்னு சொன்னா டெல்லியில உள்ள ராஜ்பாத் அப்படிங்கிற இடத்துல குடியரசுத் தலைவர் அவர்கள் வந்து குடியரசு தினத்து அன்னைக்கு கொடி ஏத்துவாங்க. குடியரசுத் தலைவர் கொடியை ஏத்தும் பொழுது 21 குண்டுகள் முழங்கப்படும், தேசிய கீதம் இசைக்கப்படும், அணிவகுப்புகள் நடைபெறும். தரைப்படை, கப்பற்படை, விமானப்படை, இராணுவ மற்றும் நம் நாட்டுக்காக உழைத்த அனைவருக்கும் கேலண்டரி விருதுகள், அசோக சக்கர மதிப்புமிக்க உயர்ந்த விருதுகள் வழங்கப்படும். அம்பேத்கர் நம் நாட்டின் இந்திய சட்ட ஆளுநர். இந்திய அரசியலமைப்பின் தந்தை டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். நம் இந்திய நாட்டின் முதல் பெண் குடியரசுத் தலைவர் யாருன்னு பார்த்தா பிரதிபா பட்டேல். இது நம் நாட்டின் குடியரசு தினம். இது வந்து 76வது குடியரசு தினமா நம்ம கொண்டாடுறோம். இப்ப இருக்க நம் குடியரசு தலைவி யாருன்னு பார்த்தா திரௌபதி முர்மு. அனைவருக்கும் நன்றி.